ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்களோட மசில், தொடைகளோட சைஸை பெருசாக்கணும், அதோட ஷேப் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அதற்கான ஒரு சிறந்த பயிற்சி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பயிற்சி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க. நிறைய பயிற்சிகள் வந்து கால்களுக்கு வந்து செஞ்சிருக்கலாம். அதிகபட்சமாக வந்து கால்கள் மசிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து பயிற்சிகள் பண்ணுறதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி உங்களுடைய கால்களோட size வந்து பெருசாகும், அதோட ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும்? கிடைக்காது, வாய்ப்பில்லை. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இரண்டு பயிற்சியாவது கொஞ்சம் அதிகமாக உங்கள் கால்களுக்கு மசில் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் செய்யணும். அதில் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சி அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மேனுவலாக செ squat வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நிறைய பேர் பண்ணுறதுல. hack squat வந்து நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான வெயிட்டை வந்து மாட்டிக்கோங்க hack squat மிஷினில். இது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரியிலேருந்து அறுபத்தஞ்சு டிகிரி வரைக்கும் கிராஸ் ஆகிருக்கக்கூடிய மிஷின். ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு ஜிம்மிலையும் மிஷின் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி மிஷினில் பிளேட்டை மாட்டிக்கிட்டு உங்கள் ஷோல்டரில் அந்த சீட்டை வந்து ஷோல்டர் சீட்டை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு சரியான பொசிஷனில் வந்து உட்காந்துக்கோங்க. நின்றுட்டு நீங்கள் மெதுவாக உங்களுடைய கால்களை மடக்கி கீழே வந்து உட்காரணும். உட்கார்ந்து எழுந்திருக்கணும். இதுதான் இந்த பயிற்சி. ஸோ இது பயிற்சி பண்ணுற பொழுது வந்து ரொம்ப கவனமாக செய்யணும். உங்களுடைய கால் மசில் வந்து முடிந்த வரையிலும் கீழே, அதாவது பட்டக்ஸ் டிக்கி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்கள் காஃப் மசில் பக்கத்தில் வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து உட்காரணும். அந்த பயிற்சி வந்து நீங்கள் கவனமாக செய்யணும். இதற்கு அடுத்த பயிற்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா leg extension. அது வந்து நம்ம சீட்டு மிஷினில் உட்காந்துக்கிட்டு உங்களுடைய கால்களை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. இதுக்கு உங்களுக்கு தேவையான ஒரு ரெண்டு எடை plate வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து weight யூஸ் பண்ணிங்கன்னா மட்டுமே உங்களோட கால்களோட size வந்து பெருசாகும். ஆனால் நம்ம weight போடும்போது கால்கள் வலிக்குது அப்படின்னா ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் கால்களுக்கு வந்து பயிற்சி பண்ணுங்கள். இந்த பயிற்சி வெயிட்டை மாட்டிக்கிட்டு உங்கள் கால்களை எவ்வளவு தூரம் மேக்ஸிமம் மேலே தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் கால்களை மேலே தூக்கணும். தூக்கிட்டு அதை அப்படியே நீங்கள் வந்து உங்கள் கால்களை கீழே இறக்கணும், திரும்ப மீண்டும் தூக்கணும். இதுதான் பயிற்சியோட முறை. இந்த பயிற்சி வந்து நீங்கள் இவ்வளோ கவனமாக இருந்து நீங்கள் செய்யணும். இந்த பயிற்சி பண்ணுற பொழுதும் உங்களுடைய கால் மசில் தொடைகள், அந்த கை பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொடைகள் வந்து மிக அற்புதமாக வளர்ச்சியை கொடுக்கும். weight பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து வெயிட்டை வந்து ஆட் பண்ணணும். ஒவ்வொரு முறையும் வந்து நீங்கள் ஒவ்வொரு செட்டுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் எடையை வந்து நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். எடை அதிகப்படுத்தும் பொழுது உங்களுடைய ரெப்பு வந்து எங்கே குறையுதுங்க அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு மசில் வந்து பெரிதாகும்.
அதிக weight பார்த்தா என்னால் வந்து பதினஞ்சு ரெப்பு போட முடியலங்க, பதினெண்டு ரெப்பு பண்ண முடியல அப்படின்னா அது வந்து ஒரு குறையில்லை, அது வந்து நிறை தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் கால்களை மேலே தூக்கி உங்கள் மசிலை, தை மசிலை வந்து நீங்கள் டைட் பண்ணணும். அப்படி டைட் பண்ணும்போது தான் உங்கள் மசில் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். ஸோ இந்த பயிற்சி வந்து அதே போல் செய்யணும். உங்களுக்கு அந்த எடையும் பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா வந்து மீண்டும் வந்து ஒரு சின்ன ஒரு பிளேட்டை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி பிளேட்டை நீங்கள் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் செய்யும் பொழுது தான் உங்கள் மசில் வந்து நல்லா டெவலப் ஆகும். இந்த பயிற்சியும் இந்த ரெண்டு பயிற்சியை வந்து நீங்கள் தவறாமல் வந்து வாரத்தில் இரண்டு நாள் இந்த ரெண்டு பயிற்சி, அது போக ஃப்ரீ squat வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கூட போதும். அதாவது plate போட்டு ஷோல்டரில் weight வச்சு பண்ணலைனாலும் ஃப்ரீ squat, அதாவது சும்மா உட்காந்து உட்காந்து பார்த்தீங்களா சிட்டப்ஸ், இதை வந்து நீங்கள் ஒரு நூறு சிட்டப்ஸ் பண்ணிவிட்டு இந்த பயிற்சியை வந்து ஒரு மூணு செட்டு நாலு செட்டு வீக்லி போடுங்க. கண்டிப்பாக உங்கள் கால் வந்து பெருசாகும். நன்றி நண்பர்களே, மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.